ஆ வா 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 சுத்து வலது சுத்து. என்ன நிறைவேறு. ஆ வா வா வா. புறப்படி இன்னையோடு தீர்ந்து போ.
திருப்பூர் மாவட்டம் Palladam அருகே கள்ளக்கிணறு பகுதியில் இருக்கும் சாய்பாபா கோவிலில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஸ்ரீ விஷ்ணுமாயாவின் சிலை ஒன்று நிறுவப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் அங்கு கருங்கல் மற்றும் தேங்காயை பயன்படுத்தி குறிகேட்கும் நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. தேங்காய் மற்றும் கருங்கல் மீது பக்தர்கள் ஏற்றி நிறுத்தப்படும் போது அவர்கள் நினைக்கும் காரியம் நடக்கும் என்றால் தேங்காய் வலதுபுறமாகவும், நடக்காது என்றால் தேங்காய் இடதுபுறமாகவும் திரும்புவதை பக்தர்கள் அதிசயத்தோடு கண்டு வருகின்றனர்.
நினைச்ச காரியம் நிறைவேறுமா? ஆ ஆ ஆ ஆ ம் ஆ உத்தரவு உண்டு. அவன் நினைச்ச காரியம் நிறைவேறும்ல? சுத்து. ஆ ஆ நினைச்ச காரியம் நிறைவேறுமா? கொஞ்சம் தாமதப்பட்டு நிறைவேறும், ஆனா நிறைவேறும். ஆ இறங்கி தேங்காய் விடு. ஆ வா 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 சுத்து. வலது சுத்து. என்ன நிறைவேறு. ஆ ஆ ஆ ஏமா கொடு. இப்படி சரி லேட்டா பண்ணா அவன் பயந்து வருவான்ல. ஆ ம் ம் தற்சமயம் உன் நடத்தி கொடுத்து. ம் ஓகே. அம்மா ரெண்டு விஷயம் யோசனை வந்துருச்சு.
அண்ணா
முதல் போட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நல்லது நடக்குமா நடக்காதா? சாதகமா நடக்கிறதா இருந்தா வலது சைடு பெரிய அமௌண்ட், சின்ன அமௌண்ட் எல்லாம் கிடையாது. பெரிய அமௌண்ட் போட்டு உட்காந்து ம்
கேமரா பின்னாடி.
சொல்லு, நல்லா சொல்லு. தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் அதை காப்பாத்தி கொடு. ஆ வா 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 வா. புறப்படி இன்னையோடு தீர்ந்து போ.
வா வா வா. அந்த கல் மேலே ஏறி நின்னா வலது சைடு சுற்றினா நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இடது சைடு சுற்றினா சில காரிய தாமதமாகுங்கிறதுக்கு காட்டி கொடுக்குது. அதை வச்சு இங்கே சில பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த கோயிலுக்கு வந்தால் உங்களுக்கு எல்லா- எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தால் சரியாகுதுன்று எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. ரொம்ப மக்கள் வர்றாங்க. நீங்களும் இங்கே வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி கல் சுற்றுற மாதிரியே தேங்காய் இருக்குது. இங்கே தேங்காய் மேலே ஏறி சுற்றினாலும் நல்லது நடக்கிற மாதிரி இருந்தால் வலது சைடும், ஏதாவது காரிய தாமதம் ஆயிரம் இருந்தால் இடது சைடு சுற்றும். இல்லை எதுவுமே நடக்கலை, ஏ அப்படியே நெல்ல நிற்குதுன்னா அப்படியே நிற்கும், எங்கேயும் சுத்தாமல் நிற்கும். அந்த மாதிரி ஒரு அஹ், அருள் உள்ள இந்த கோயிலில் எல்லா மக்களும் இங்கே வந்து உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து கொண்டு போகணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.